வணக்கம். Black and white RT நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு டாபிக் ஹாட்டி vijay தான். காரணம், vijay தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது ஆண்டு தொடக்க விழா சென்னை அடுத்த மகாபலிபுரத்தில் நடக்கிறது. இந்த விழாவில் என்னெல்லாம் ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்களை போட போகிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவது ஆண்டு விழா ஒரு மாநாடு, நிறைய தமிழ்நாட்டுக்கான ஒரு அரசியல் பாதைக்கு என்னெல்லாம் தேவை என்பதை தீர்மானிக்கிற தீர்மானங்கள்லாம் அறிவிக்கப் போகிறார் vijay அப்படிலாம் இருந்தது. ஆனால் அந்த தீர்மானங்களை ரத்து செய்து விட்டதாக ஒரு தகவல் வருகிறது. தீர்மானங்கள் இப்பே போட்டு விட்டோம்னா நிறைய சிக்கல்கள் வரும். இப்போ மும்மொழி கொள்கை பிரச்சனை இருக்கிறது, அடுத்து தமிழ்நாட்டில் நிதி கொடுக்கவில்லை என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இதற்கெல்லாம் மத்திய அரசை இப்போதே பகைத்து கொள்ள ஆரம்பித்தால் அது நிறைய சிக்கல்களை நமக்கு கொடுத்துவிடும். எனவே நம்ம வந்து ஒரு பொத்தாம் பொதுவான விஷயங்களை பேசிவிட்டு ஒரு இணைப்பு விழாவையும் நடத்தி விடலாம் என்று முடிவு செய்திருந்தார்கள். இணைப்பு விழான்னு ஒன்று என்னன்னு கேட்கலாம். தமிழக வெற்றி கழகத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய kaaliammal இணையப் போகிறார் என்ற ஒரு தகவல் அதிகமாக பரவியது. திடீரென்று அவர் திமுகவுக்கு போக போகிறார் என்ற தகவலும் பரவி கொண்டிருக்கிறது. மார்ச் மூணாம் தேதி நாகப்பட்டினத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கிற நிகழ்ச்சியில் kaaliammal இணையலாம், அதற்கு முன்பாகவும் திமுகவில் இணையலாம் என்ற ஒரு பேச்சு வந்து கொண்டிருக்கிறது. திடீரென்று vijay கட்சியில் போய் இணைய போகிறவர் ஏன் வந்து இணையாமல் போய்விட்டார்னு தெரியல. vijay கட்சியில் இணைவதற்கான பேச்சுவார்த்தையை அந்த கட்சியுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியிடமே நடத்தி முடித்து விட்டார். திடீரென்று திமுக அவரை வந்து கையில் எடுத்துக்கொண்டதான் தெரியல. அடுத்து அதிமுகவிலிருந்து ops பிரிவில் இருக்கிற marudhuazhuraj அவர் வந்து இணைய போகிறார் அப்படின்னாங்க. அவரும் இணைய போவதில்லை என்று தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அப்போ தீர்மானம் இல்லை, இணைப்பு விழாவும் இல்லை. அப்ப என்னன்னா, அந்த ஆண்டு விழாவில் நான்கு பேர் பேச இருக்கிறார்கள். ஒன்று ஆதவ் அர்ஜுன், அடுத்து பொதுச் செயலாளர் பாண்டிச்சேரி ஆனந்த், அதன் பிறகு தேர்தல் வியூக வகுப்பாளர், அரசியல் கட்சி தலைவர் என்றெல்லாம் அறியப்படுகிற prasanthkishore, பி கே என்று அழைக்கப்படும் பிரசாந்த் கிஷோரும் ஒரு கட்சியினுடைய ஆண்டு விழாவில் பேச போகிறார். அதன் பிறகு கடைசியாக நடிகர் vijay பேச போகிறார். இதில் என்ன முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர் ஒரு சிறப்பு அழைப்பாளராக அந்த கட்சியுடைய ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு கட்சி தொண்டர்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க போகிறாரான்னு தெரியல.
எனக்கு தெரிந்த ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர் ஒரு கட்சியுடைய ஆண்டு விழாவில் கலந்து கொள்வது அரிதிலும் அரிதான ஒரு விஷயம். ஏனென்றால் பின்னாடி இருந்து இயக்குவார்கள், முன்னாடி மேடையில் ஏறுவது சற்று கடினமான விஷயம். ஆனால் ஆதவ் அர்ஜுன் அவர் செவ்வாய்க்கிழமை அழைத்து வந்து தன்னுடைய கடற்கரை பங்களா, கிழக்கு கடற்கரை சாலை மகாபலிபுரத்தில் அவர் தங்க வைத்திருக்கிறார். அதன் பிறகு அந்த விழா நடக்கிற ஃபோர் பாயிண்ட்ஸ் கான்ஃபரன்ஸ் ஹால் பக்கத்தில் பிகேக்கு ரூம்ஸ்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. செவ்வாய்க்கிழமை வந்த பிகே மாலை தங்கி விஜயுடனும் ஒரு கலந்து பேச இருப்பதாக தகவல். சரி, prasanthkishore என்ன பேச போகிறார்? அவர் ஆங்கிலத்தில் பேசினால் அது யார் டிரான்ஸ்லேட் பண்ண போகிறாங்கன்னா தெரியல. முதலாண்டு முடிந்து இரண்டாவது ஆண்டு தொடக்க விழா நடக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு சிறப்பு அம்சங்களை பற்றி vijay பேசுவார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த தொண்டர்களுடைய மனநிலை என்ன என்பதை இன்னும் vijay கிட்ட போய் பல பேர் சேர்க்க முடியாமல் தவிக்கிறாங்க. ஏன் அதுக்கு சொல்கிறேன்னா, தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட செயலாளர் நியமனம் நடந்து முடிந்து விட்டதாக எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சென்னையிலே ஒரு ஆறு மாவட்டத்துக்கான மாவட்ட செயலாளர்கள் இன்னும் நியமிக்கப்படவில்லை என்று தகவல். சேப்பாக்கம், சைதாப்பேட்டை, விருகம்பாக்கம், இது மட்டுமல்ல, மதுரை, விருதுநகர், தென்காசி உள்ளிட்ட கிட்டத்தட்ட இருபத்தைந்து மாவட்டங்கள் அவர் பிரித்து வைத்திருக்கிற கட்சி அடிப்படையிலான மாவட்டங்களுக்கு இருபத்தைந்து மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படவில்லை. அப்போ இருபத்தைந்து மாவட்ட செயலாளர்கள் இல்லையா, அல்லது பற்றாக்குறையா, அல்லது இவர்கள் வந்து உண்மையிலே சைதாப்பேட்டை, சேப்பாக்கம், விருகம்பாக்கம் பகுதியெல்லாம் அந்த கட்சிக்கான ஒரு செயலாளர் கிடைக்கவில்லை என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த தேர்வில் ஏதோ ஒரு குழப்பம், அல்லது அங்கிருக்கிற நந்திகள் போல இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஏதோ தடுக்கிறார்கள். இதெல்லாம் vijay காதுக்கு போனால் நல்லது என்று தொண்டர்கள் நினைக்கிறார்கள். இதில் முக்கியமான விஷயம், நடிகர் vijay அவருடைய ஸ்பீச்சில் என்ன மாதிரி கோடிட்டு காட்டப் போகிறார்? இந்த தமிழ்நாட்டுக்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் நிதியை தர மறுக்கிற மத்திய கல்வி அமைச்சர் குறித்து பேச போகிறாரா, அல்லது மும்மொழி கொள்கை விவகாரத்தை கையில் எடுக்க போகிறாரா, அல்லது vijay அப்பா தொடங்கி vijay வித்யாசிரமம் பள்ளி பிரச்சனையை அண்ணாமலை கையில் எடுத்திருக்காரு, அண்ணாமலைக்கு பதிலடி தரப்போகிறாரா? இதையெல்லாம் பரபரப்பாக எதிர்பார்க்கிற சூழலில் vijay பேசுவது ஒரு பெரிய விவாத பொருளாக மாறுவது நிதர்சனம்.